கர்த்தருக்கு பிரியமானவர்களே, என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். அதோடு கூட ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சகல நன்மைகளும் இந்த புதிய நாள்ல உங்களுக்கு கிடைப்பதாக. கவலைப்படாதீங்க, அப்பா உங்களை இந்த புதிய நாளில வழி நடத்துவார். ஆண்டவர் மிகப்பெரிய நன்மைகளை உங்கள் வாழ்க்கையில கொண்டு வருவார். என் அன்பு பிள்ளைகளே, எதுக்குமே சோர்ந்து போகாதீங்க. உங்களால மட்டும் முடியும். உங்களை வச்சியே ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வருவார். நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு நேராக கடந்து போலாமா? எடுத்துக்கொள்ளுங்க. உபாகமம் இருபத்தி எட்டு பதினோராவது வசனம் சொல்லுது, கர்த்தர் உனக்கு பரிபூர்ண நன்மை உண்டாக கட்டளையிடுவார். எத்தனை பேருக்கு புரியுது? கர்த்தர் உங்களுக்கு உனக்கு பரிபூர்ணமான நன்மை உண்டாக கட்டளையிடுவார். இந்த புதிய நாளில பரிபூர்ணமான சகல நன்மையும் ஆண்டவர் உனக்கு வரும்படிக்கான ஒரு கட்டளை செய்வார். நிச்சயமா இந்த புதிய நாளில, இந்த நாட்கள்ல, இந்த இந்த நாள் ஒரு மிகப்பெரிய நன்மையாக கர்த்தர் உனக்கு மாற்றி கொடுப்பார். என் அன்பு மகளே, மகனே, பரிபூர்ணமான நன்மை, அதாவது பரிபூர்ணமான நன்மை என்று சொன்னால் எதிலுமே குறையில்லாதபடிக்கு மிகப்பெரிய சகலத்திலையும் திருப்தியாகக்கூடிய ஒரு நன்மைகளால கர்த்தர் உங்களை வழிநடத்த போகிறார். என் அன்பு பிள்ளையே, கவலைப்படாத. அது குறைவு, இது குறைவு, இது குறை, அது குறைன்னு சொல்லி இனிமேல நீ சொல்ல மாட்ட. இந்த புதிய நாளில இயேசு சுவாமி உனக்கு பரிபூர்ணமான நன்மையை கட்டளையிட போகிறார். சகலத்திலையும் உன்னுடைய ஆஹ் உடம்பு ரீதியாக கூட ஆண்டவர் உனக்கு நன்மையை கொடுப்பார். சோர்வா அநேக நேரங்கள்ல உடம்பு பாரமா இருக்கா, அநேக நேரங்கள்ல தலைவலி, அநேக நேரங்கள்ல உடம்பின் உப பிரச்சனைகள் உன்னை ரொம்ப சோ ரொம்ப சோர்வு படுத்துதா? இன்னைக்கு அந்த உடம்பு ரீதியான குண குண ஆண்டவர் குணத்தையும் விடுதலையும் கொடுத்து ஒரு பரிபூர்ணமான உற்சாகமாக ஒரு குதிரை பலம், ஒரு யானை பலம், ஒரு காண்டாமிருக பலத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்க போகிறார். கவலைப்படாத, பரிபூர்ணமான நன்மை கர்த்தர் உனக்கு செய்ய போகிறார். அதே போல உன் வீட்டுல இருக்கிற அரிசி பாத்திரம், மாவு பாத்திரம், எண்ணெய் பாத்திரம், அதாவது சகல பொருள்களையும் கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பார். குறையே இல்லாதபடிக்கு பரிபூர்ணமான நன்மையை கர்த்தர் உன் வாழ்க்கையில கட்டளையிடுவார். கவலைப்படாத. இன்னைக்கு இன்னும் ஒரு சில காலங்கள் நீ கையேந்திர அளவுக்கு கர்த்தர் உன்னை வைக்க மாட்டார். கை எடுத்து நீ கொடுக்கிற அளவுக்கு கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். அதுக்கு உதாரணம் தான் இன்னைக்கு அருமையான வார்த்தை. உனக்கு கர்த்தர் உனக்கு பரிபூர்ணமான நன்மையை கட்டளையிடுவார். எந்த நேரத்திலையும் எந்த காலத்திலையும் சோர்ந்து போகாதீங்க. ஏசு சுவாமியோட வார்த்தை உங்களை திடப்படுத்தும். ஏசு சுவாமியோட வார்த்தை உங்களை பலப்படுத்தும். ஏசு சுவாமியோட வார்த்தை உங்களை வழிநடத்தும்.
இயேசு சுவாமி உங்க கூடவே இருந்து உங்க குடும்பத்தை சீர்படுத்தி உங்க குடும்பங்களுக்கு சகல நன்மைகளையும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் ரொம்ப நல்லவர். அவர் நம்பினவர்கள் ஒரு நாளும் கைவிடப்படுவதில்லை. இன்றைக்கு இந்த காலையில உனக்கு பரிபூர்ணமான நன்மையை இந்த புதிய நாள்ல கர்த்தர் செய்ய போகிறார். நம்பு, விசுவாசி. விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை நீ காண்பாய். எனக்கு இயேசு சுவாமி பரிபூர்ணமான நன்மையை கொடுப்பார் என்று நீ நம்பும் பொழுது இந்த புதிய நாள்ல உன்னை தேடி வருகிற ஆசீர்வாதங்கள் பெருசாக கூட இருக்கும். ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, என் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசுவே, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே உங்க நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான தெய்வ வார்த்தைக்கு நன்றி, கோடி ஸ்தோத்திரங்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் வாழ்நாள் முழுவதும் மறவாமல் இருப்பாயாக. ஆமென். என் அன்பு பிள்ளைகளே, கர்த்தருக்கு மிகவும் பிரியமானவர்களே, எனக்கும் கூட மிகவும் பிரியமானவர்களே, இது ஆன்லைன் மூலியமாக, யூடியூப் மூலியமாக, அநேக சோசியல் மீடியா மூலியமாக பார்த்து கொண்டிருக்கிற உங்களை என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இயேசு சுவாமி உங்களை ஆசீர்வதிப்பார். கவலைப்படாதீங்க. மீண்டும் நாளைக்கு சந்திக்கலாம். அதுவரை என் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.